Hi friends, இன்னைக்கு நல்ல டேஸ்டியான மாங்காய் சட்னி தாங்க பார்க்க போகிறோம். மாங்காய் சீசன் இருக்கும்போதே இந்த மாதிரி சட்னி வந்து ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். இந்த சட்னியை நம்ம சாதத்தோட துவையல் மாதிரி வச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்குங்க. தயிர் சாதத்துக்கு தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சிம்பிளான மாங்காய் சட்னியை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. மாங்காய் சட்னி செய்யறதுக்காக நான் இந்த மாதிரி இருக்கிற ஒரு கோமாங்காய் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. ரொம்ப புளிப்பா இருக்கிற மாங்காய் இல்லாம இந்த மாதிரி கோமாங்காய் சேர்த்தும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இது ஒரு நூத்தம்பது கிராம் அளவுக்கு கோமாங்காய் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. இதோடவே கொஞ்சமா மல்லித்தலை வந்து எடுத்து வச்சிருக்கேன். சின்னதா ஒரு துண்டு தேங்காய் வந்து எடுத்திருக்கேங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை உரிச்சு வச்சிருக்கேன். அதோடவே சின்னதா ஒரு துண்டு இஞ்சி வந்து எடுத்திருக்கேங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் வந்து எடுத்திருக்கேன். நான் ஒரு ஆறு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் போல கல்லுப்பு வந்து எடுத்திருக்கேங்க. இவ்வளவுதான் நம்ம மாங்காய் சட்னிக்கு தேவையான பொருட்கள். இப்ப சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. சட்னி செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் மாங்காவை கட் பண்ணி நல்லா பொடியா கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் மாங்காவை இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்ப மாங்காய் ஃபுல்லாவே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. இப்ப கட் பண்ண மாங்காவை நம்ம மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். கட் பண்ண மாங்காவை மிக்சி ஜார்ல ஆட் பண்ணிட்டேன். இதோடவே நம்ம உரிச்சு வச்சிருக்கிற பத்து சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. இதோடவே காரத்துக்காக ஆறு பச்சை மிளகாய் வந்து எடுத்திருக்கேன். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க எடுத்துக்கோங்க. இந்த மாங்காய் சட்னி கொஞ்சம் காரம் அதிகமா இருந்தா நல்லா இருக்கும். இதோடவே சின்னதா ஒரு துண்டு இஞ்சி வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை இன்ச் அளவு இருக்கிற மாதிரி இஞ்சி வந்து சேர்த்திருக்கேன். கொஞ்சமா மல்லித்தழை சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு துண்டு அளவுக்கு தேங்காவை கட் பண்ணி சேர்த்திருக்கேன். ஒரு சில்லு தேங்காவை நல்லா பொடியா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு டீஸ்பூன் போல கல்லுப்பு வந்து சேர்த்துக்கிறேன். உப்பு சட்னிக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. உப்பு உங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்க சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துட்டு ஃபர்ஸ்ட் தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ இதுலயே ஒரு டேபிள் ஸ்பூன் போல கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சிக்கலாங்க. ரொம்பவும் நைஸா வலுவலுன்னு அரைக்காம கொஞ்சம் திரி திரியா இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. சட்னி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டா இருக்கும். இப்போ இந்த மாதிரி சட்னியை நல்லா அரைச்சிட்டேங்க. இப்போ இந்த மாதிரி தான் இருக்கணும் நம்ம சட்னி. அப்பதான் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ நம்ம சட்னிக்கு தாளிப்பு கொடுத்தோம்னா இன்னுமே நல்லா டேஸ்டா இருக்கும். அதுக்காக அடுப்புல தாளிப்பு கரண்டி வச்சிருக்கேன். ஒரு டீஸ்பூன் போல தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் எண்ணெயில செய்யும்போது ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதோடவே ஒரு டீஸ்பூன் போல கடுகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் போல ஜீரகம் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு மிளகாய கிள்ளிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு வரமிளகாய கிள்ளிட்டு சேர்த்திருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா தாளிச்சுட்டு நம்ம சட்னியோட சேர்த்துக்கலாங்க. அவ்வளவுதான், நம்மளோட சிம்பிளான மாங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்டா இருக்கும். மாங்காய் சீசன் இருக்கும்போது கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு சட்னி ட்ரை பண்ணி பாருங்க. சிம்பிளாவும் செஞ்சிடலாம். இது சாதத்தோட துவையல் மாதிரி வச்சு சாப்பிட்றக்கும், இட்லி தோசைக்கு தொட்டுட்டு சாப்பிடவும் ரொம்ப அல்டிமேட்டா இருக்குங்க. கண்டிப்பா இந்த மாங்காய் சட்னியை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்லயும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends, bye.